Chennai Ramapuram இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள மறைந்த நடிகர் Rajesh உடலுக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman அஞ்சலி செலுத்தினார். Rajesh குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார்.
திரைக்கலைஞராக அவரை எல்லோரும் அறிந்திருப்பார்கள். ஒரு மிகச்சிறந்த இலக்கிய ஆர்வலர், எழுத்தாளர், சோதிடக்கலையில் அவர் நிபுணர் என்று தான் சொல்லணும். ஒரு அறிவு பெட்டகமாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருந்தார் அவர். அவருக்கு நெருக்கமாக பழகுனவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ பெரிய அறிவு பொக்கிஷம்னு. பழம்பெரும் திரைக்கலைஞர்கள், பல உலக வரலாற்றில் அறிவியல் அறிஞர்கள், இலக்கிய மேதைகள், இவர்களை பற்றிய நாம் அறிந்திராத அரிய தகவல்கள் எல்லாம் திரட்டி அதை ஒரு நூலாக வடித்து இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தந்த ஒரு பெரிய படைப்பாளி. எனக்கு அவர் பரிசுன்னு கொடுத்தது புத்தகங்கள் தான். புத்தகங்கள்லாம் ஒன்று இரண்டு அல்ல, மூட்டை மூட்டையாக சாக்கு பையில கட்டி அனுப்புவார் அனுப்புவார். புத்தகம் அனுப்பியிருக்கேன் வாங்கிக்கேன்னு. அவ அவர் அனுப்பிய புத்தகங்களுக்குன்னு என் நூலகத்தில் தனியாக ஒரு அறை இருக்கு, ஒரு அடுக்கம் இருக்குது, அதில் வச்சிருக்கேன். அதில் பெரும்பாலும் எல்லா புத்தகங்களுமே மார்க்சிய லெனினிய சிந்தனைகள் உள்ள புத்தகங்கள் தான். அறிவை கடன் கொடுக்க ஒருத்தனுக்கு அன் பேரன்பு இருந்தால் தான் தருவான். ஒரே ஒரு வியப்பு, அவர் உடல் நலம் பேணுவதில் அவ்வளவு கவனமாக இருப்பார். இப்போ எங்கள் அண்ணன் சிவகுமார், எங்கள் அண்ணன் சரத்குமார், அர்ஜுன், இப்போ எங்கள் ஐயா சைதை துரைசாமி, இவங்கெல்லாம் அவ்வளவு கவனமாக அந்த உடல் நலத்தை பேணுவாங்க. இவங்கெல்லாம் எங்களை சந்திக்கும் போது இது இப்படி இது பண்ணணும், இந்த உணவை சாப்பிடணும், இப்படி பயிற்சி எடுத்துக்கணும், இது பண்ணணும், எங்களுக்கு கவனம் செய்யக்கூடியவர்கள். அதில் அண்ணன் Rajesh உம் வருவார். படப்பிடிப்புக்கு தண்ணீர்லாம் அவரே எடுத்துகிட்டு வந்துடுவார். இதுதான் உணவுன்னு இங்கே நடந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவார். அவ்வளோ கவனமாக இருப்பார். அது எப்படி, இது ஒரு விபத்தாக தான் நான் பார்க்குறேன், எப்படி நடந்துச்சுன்னு தெரியல. அது ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு இழப்பாக இருக்குது. தமிழ் இனம் ஒரு அறிவு பெட்டகத்தை, ஒரு அறிஞரை இழந்திருக்குது அப்படி தான் சொல்லணும்.